நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரைப்பட நடிகர் சீமான் என்பவர் சென்ற மாதத்தில் அவருடைய கட்சியைச் சேர்ந்த சாட்டை முருகன் என்பவர் சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி தேர்தலின் பிரச்சாரத்தின் போது முத்தமிழறிஞர் கலைஞர் முன்னாள் முதல்வர் அவர்களை குறித்து அவதூறாக பேசினார்.
மூர்த்தி மைக் எப்படி?
அதை அதற்காக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து சாட்டை துரைமுருகனை கைது செய்தது. அதை குறித்து பேசிய சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் என்ன பேசினாரோ அதே வார்த்தைகளை நானும் பேசுகிறேன், முடிந்தால் என்னை கைது செய்து பார் என்று தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு சவால் விட்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை சதிகாரன் என்றும் கருணாகம் என்றும் காதகன் என்றும் பல்வேறு வகையிலே இழிவுபடுத்தி பேசினார். அது குறித்து சென்ற மாதம் நான் காவல்துறையில் ஒரு புகார் கொடுத்திருந்தேன். இருந்தாலும் தமிழக அரசு பெருந்தன்மையோடு அமைதி காத்து வந்தது. ஆனால் நேற்று நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று ஒரு புதிய காணொலியை வலைத்தளங்களில் வெளியிட்ட சீமான் கருணாநிதி முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்களை மறுபடியும் அவர் ஒரு சதிகாரர் என்றும் அவர் ஒரு காதகன் என்றும் அவர் ஒரு கருணாகம் என்றும் மிக கொடுமையாக திரும்பவும் பேசி, கேஸ் போட்டு பாருங்க, கேஸ் தானே போடுவீங்க, போடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு சவால் விடுகிறார். இவர் முதலமைச்சருக்கும் சவால் விடுகிறார், காவல்துறைக்கும் சவால் விடுகிறார். இவர் திருந்துவதாக தெரியவில்லை. எனவே கண்டிப்பாக இந்த முறை முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களை மிக கேவலமாக இழிவுபடுத்தி சண்டாளன் என்ற அவரை ஜாதியை இழிவுபடுத்தும் வார்த்தையை பயன்படுத்தியும் சதிகாரன் என்றும் கருணாகம் என்றும் காதகன் என்றும் வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிற சீதான் சீமான் மீது கண்டிப்பாக இந்த முறை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கரூர் வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன் ஆகிய நான் இன்று அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புகார் கொடுக்கிறேன். நடவடிக்கை எடுக்கும் என்று எடுக்கப்படும் என்று நம்புகிறேன். இந்த மனுவின் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யாவிட்டால் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நான் தயாராக உள்ளேன்.